சுக்கிர பகவான் ஆதிக்கத்திலும் கார்த்திகை ரோகிணி மிருகசீரிசம் நட்சத்திரங்களையும் உடைய ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்கான தை மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ராசி அதிபதி சுக்கிரன் 14/1/25லேருந்து 27/1/25 வரைக்கும் கும்பத்தில் இருக்கார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மீனத்தில் பெயர்ச்சி ஆகிறார். இந்த தை மாதம் அவர் 27ஆம் தேதிக்கு அப்புறம் மீனத்துக்கு போகிறாரு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் யோகம், அதிர்ஷ்டம், பணம், பொருள் வரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்கிற தொழில் எதுவாயினும் பரவாயில்ல, எந்த தொழில் செஞ்சாலும் சரிதான், அதில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். எதிர்பாராத நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது இந்த தை மாதம். 14/1/25லேருந்து 20/1/25 வரைக்கும் கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பார். உடல் சோர்வாக இருக்குது, நல்லா இருக்கும்போதே உடம்பு சரியில்லாமல் போகிறது, அந்த மாதிரியான அமைப்புகளை கொடுப்பாரு. அதுக்காக பயப்பட வேணாம், சரியாயிரும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மிதுனத்தில் செவ்வாய் வர்றார். அவர் வக்கரமாக தான் இருக்கார். அப்படி வரும்போது அந்த உடலில் சரியாகும். அப்போ அந்த ஒரு வாரம் 14ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் அந்த மாதிரியான உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அது சரியாயிரும், அதுக்காக பயப்பட வேண்டாம். தங்களுடைய ராசியிலேயே இருக்கிறார் குரு. தங்களுடைய ராசியிலேயே குரு இருக்கார், ஆனால் வக்கரமாக இருக்கார். அவர் என்ன செய்றார், 4/2/25லேருந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்படி ஆகும்போது உங்களுக்கு எல்லா விஷயங்களும், நீங்கள் எதை தொட்டாலும், நீங்கள் தொழில் புதுசாக தொடங்கினாலும், இல்லை புதுசாக இடம் வாங்கினாலும், வீடு வாங்கினாலும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது இந்த மாதம். உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள் மேற்படிப்பு படிக்கிறதுக்காக வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலத்தில் அதுக்கான ஏற்பாடு நடக்கும். நீங்கள் மேற்படி படிக்கிறதுக்காக நாங்கள் வெளிநாடு சென்று நாங்கள் படிக்கணும், ஃபாரின் போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான ஏற்பாடை இந்த குரு பகவான் இந்த காலத்தில் அதுக்கான ஏற்பாடை செஞ்சு கொடுப்பாரு. இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, தடைப்பட்டுக்கிட்டே போகுது, வயது ஏறிக்கிட்டே போகுது, வயது கூடிக்கிட்டே போகுது, திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குரு வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். இவ்வளோ நாள் காலதாமதமாக இருந்தது, அதுவும் ஒரு நல்லது அப்படின்னு நினச்சிக்கிறேங்க. இந்த தை மாதத்துலேருந்து உங்களுக்கு அதுக்கான நல்ல யோகம் கூடி வருது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 24/1/25லேருந்து புதன் தனுசில் இருந்து மிதுனத்தில் செவ்வாய் வரும் காலத்தில் தோல் சம்மந்தப்பட்ட நோய் ஏதாவது வரும். உடலில் திடீர்னு தடிப்பாக வர்றது, அந்த மாதிரியான தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் ஏதாவது வர்ற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை சரியான முறையில் வைத்தியம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்தில் சரியாயிரும். அப்படி இல்லைனாலும் அதை பற்றி நீங்கள் பெருசாக பயப்பட வேண்டாம். தோல் சம்மந்தப்பட்ட வியாதி அப்படிங்கிறப்ப நீங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் எதையும் மாற்றி எதுவும் சாப்பிட்றக்கூடாது. அதில்.